இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல பாடகரான ஸ்டீவ் லாரன்ஸ் அவர்கள் சமீபத்தில் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. 1972 சினிமாவில் அறிமுகமாகியிருந்தார் இந்த ப்ளூ பிரதர்ஸ் அப்படிங்கிற படத்தின் மூலியமா. அண்ட் அந்த ஒரு படம் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருந்துச்சு. அண்ட் அதற்கப்புறம் அவர் ஏகப்பட்ட இடங்களில் பாடவும் செஞ்சிருக்காரு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவர் பாடுறதுக்காக தான் இந்த ப்ளூ மூன் 2000 அப்படிங்கிற அந்த ஸ்கிரிப்டுக்குள்ளே ஒன்லைனுக்குள்ளே போயிருக்காரு. ஆனால் அது ரொம்பவே பிடிச்சு போகவே அவரே அந்த ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று நடிச்சிருக்காரு. அண்ட் அதுக்கப்புறம் தொடர்ந்து ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் தொலைக்காட்சிகள்லையும் நிறைய மேடைகள்லையும் இவர் பாடல்களும் பாடியிருக்காரு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, இவர் பாட்டுக்கே மிகப்பெரிய ஒரு ரசிகர் கூட்டம் இருந்திருக்கு. உலகிலேயே மிக மூத்த பாப் கலைஞர் அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட 1942 ஆரம்பிச்சு 2024 வரைக்குமே இவர் பாப் பாடகராக இருந்திருக்காரு, நடிகராக இருந்திருக்காரு. அண்ட் இவருக்குன்னு ஒரு தனி ரசிகர் கூட்டமே இருந்திருக்கு. ரொம்பவே நல்லபடியாக போய்கிட்டு இருந்த இந்த ஒரு நிலையில 88 வயதாயிருச்சு. வயது மூப்பு காரணமாக சமீப காலமாகவே அவருக்கு உடல்நலம் முடியாமல் இருந்திருக்கு. அண்ட் சமீபத்தில் 7ஆம் தேதி அன்னைக்கு அவர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற நியூஸை அவரோட செய்தி தொடர்பாளர் வெளியிட்டிருந்தாரு. கிட்டத்தட்ட 6 தசாப்தங்களா அவர் பாப் சிங்கராக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பாப் சிங்கரில் மிக மூத்த முன்னோடியாகவும் இருந்திருக்காரு. அவரோட மறைவு இசை கலைஞர்களுக்கும் சரி நடிகர்களுக்கும் சரி மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸ்டீவ் அவர்களுக்கு கலைஞர்கள் எல்லாருமே தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, பிரபல மியூசிக் டைரக்டரான தேவி ஸ்ரீ பிரசாத் அவர்கள் அவரோட சோசியல் மீடியா பேஜில் சமீபத்தில் ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணியிருந்தாரு. அதை பார்த்ததுக்கப்புறம் ரசிகர்கள் எல்லாமே பயங்கரமாக ஷாக் ஆகிட்டாங்க. இவருக்கு என்னாச்சு, ஏன் இந்த மாதிரி மாறிட்டாருன்னு கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. தெலுங்கு சினிமாவில் முன்னணி இசையமைப்பாளராக இருந்தாலும் தமிழ் சினிமாவிலையுமே இவர் ஏராளமான பாடல்கள் பண்ணியிருக்காரு. அண்ட் தற்போது தமிழ் சினிமாவில் இவர் பண்ணி வந்துகிட்டு இருக்க படம் அப்படின்னா அது கங்குவா. அந்த படத்துக்கான ஒர்க் சென்னையில் உள்ள அவரோட ஸ்டூடியோவில் போய்கிட்டு இருக்கு. அண்ட் அந்த ஒரு ஸ்டூடியோவுக்கு சமீபத்தில் இசைஞானி இளையராஜா அவர்கள் போயிருந்தாரு. அவர் கூட எடுத்துக்கிட்ட ஒரு புகைப்படத்தை தான் தேவிஸ்ரீ பிரசாத் அவர்கள் ஷேர் பண்ணியிருந்தாரு. மேலும் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஒரு இசை கலைஞனா ஒரு மியூசிக் டைரக்டரா என்னோட வாழ்நாள் பயனை நான் அடைஞ்சிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு மியூசிக் டைரக்டருக்குமே இது வந்து மிகப்பெரிய ஒரு கனவாக இருக்கும். இளையராஜா சார் நம்ம ஸ்டூடியோக்குள்ளே வந்துட மாட்டாரா, நம்ம கூட நிற்க மாட்டாரா, நமக்கு ஒரு டியூன் சொல்லி தந்துட மாட்டாரா அப்படின்னு. அப்படி எனக்கும் இருந்துச்சு. அந்த ஒரு சம்பவம் இன்னைக்கு நடந்திருக்கு. நாம மனசார ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டா இந்த யூனிவர்ஸ் நம்ம கைக்கு அதை கொண்டு வரும். அதுபோல தான் இளையராஜா சாரை எங்கள் ஸ்டூடியோவுக்கு கொண்டு வந்திருக்கு. இந்த ஒரு டேவை என் லைஃப்ல மறக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அந்த ஒரு போஸ்டரை நிறைய பேர் பார்த்துட்டு தேவி ஸ்ரீ பிரசாத் அவர்களுக்கு என்னாச்சு, ஆள் அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறிட்டாரு, நல்லா ஜப்பியா இருப்பாரு, ஆனால் இப்போ ரொம்ப ஒல்லி ஆயிட்டாரே, முகம்லாம் ஒரு மாதிரி மாறி இருக்கே அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இமான் அவர்கள் வெயிட் லாஸ் பண்ண மாதிரி இவரும் வெயிட் லாஸ் பண்ணி உடம்ப ஃபிட்டாக வச்சிருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு சேஞ்சை கொண்டு வந்திருக்காரா, இல்லை அவருக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கோ அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் தேவி பிரசாத் அவர்கள் அதை எந்த ஒரு பதிலும் கொடுக்கல. கூடிய சீக்கிரமே கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த ஒரு பிக்சரை பார்த்து என்ன நினைக்கிறீங்க? உங்களோட தாட்டை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.